நம்ம தமிழ்நாட்டுல எந்த கோயிலும் நடக்காத ஒரு அதிசயம் இந்த சிவன் கோயில்ல நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில்ல இருக்க சிவலிங்கம் 6 மாசத்துக்கு ரெட் கலர்லயும் 6 மாசத்துக்கு ஒயிட் கலர்லயும் மாறி மாறி காட்சி தராரு. இந்த கோயில் எங்க இருக்குன்றத சொல்றேன். நீங்க சிவன் பக்தரா இருந்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபாலோ தட்டி விட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சென்னையில இருந்து இந்த கோயிலுக்கு 57 கிலோமீட்டர் கிட்ட வரும். கூகுள் மேப்ல தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் சிவன் கோயில்னு போட்டீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துரும். இந்த கோயில் இன்னைக்கு நேத்துன்னு இல்ல, கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்களால் கட்டப்பட்ட கோயில் இது.
இப்போ வந்து சுவாமி மழைக்காலம் தட்சிணாயனத்தில் வெண்மையாக இருக்காரு. உத்தராயணம் பிறந்தா செந்நிறமாக மாறுவார். இந்த பித்திரு தோஷ பரிகாரம் பண்ணுறது இந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். அம்பாள் வந்து மழைக்காலம் வந்து மையக்காலம் வந்து நாமி நிறம் மாறி மாறி வருவார். எக்கோலம்னாலும் தக்கோலம் போய்வா சுவாமி ரொம்ப சிறப்பாக இருப்பார். இவருக்கு வந்து அந்த ருத்ரபாராயண அபிஷேகம் பண்ணுறது விசேஷம். பித்ரு தோஷத்துக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுறதும் விசேஷம். எல்லா கோவில்லையும் தட்சிணாமூர்த்தி கால் மேலே போட்டிருக்காரு. இங்கே காலை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. இந்த கால் மடிஞ்சு வந்திருக்கும். இந்த ஒரு காதுல குண்டலம் இருக்கும், ஒரு காதுல குண்டலம் இல்லை. தலையை சாட்சி செவியாலே நம் குறைகளை கேட்கிறாரு. ஆலங்குடி மாயவரம் அதுக்கு அடுத்த மாதிரி தக்கோலம் எக்கோலமானாலும் தக்கோலம் போய்.